வணக்கம், dhinam oru sattam. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் IPC ஐம்பத்தி ஆறு. IPC ஐம்பத்தி ஆறு இந்திய தண்டனை சட்டத்திலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. ஏன்னா இங்க இதற்கு முன்னாடி நம்ம இந்தியா வந்து ஆங்கிலேயருக்கு கீழே வந்து அடிமையா வச்சிருந்தாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. சுதந்திரத்திற்கு அப்புறம், அதாவது ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல இந்த சட்டத்தை வந்து நீக்கிட்டாங்க. இந்த சட்டம் எதற்காகன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இதற்கு முன்னாடி வந்து இன வேறுபாடு வந்து அதிகமா இருந்தது. அதாவது ஆங்கிலேயர் காலத்துல கருப்பினத்தை வந்து அடிமைப்படுத்தி அவங்கள வந்து ஒரு அடிமையா வச்சு அவங்களுக்கு தேவையான வேலையெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஆங்கிலேயர்கள் அவங்க வெள்ளையினர்கள் இன இனத்துல இருக்கவங்க எல்லாருமே மேல்மட்ட மக்களா அவங்க வந்து எல்லாத்தையுமே ஆண்டுட்டு இருந்தாங்க. அப்போ இந்த இந்த IPC ஐம்பத்தி ஆறு எதற்காகன்னு பாத்தீங்கன்னா, அதாவது கருப்பின மக்களுக்கான இந்த சட்டம். இந்த சட்டத்துல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒருத்தரை வந்து பத்து வருட சிறை தண்டனை போடலாம். அதாவது கருப்பின மக்களுக்குன்னு தனியா வந்து பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு வெள்ளை வெள்ளையா இருக்கிறவரும் கருப்பா இருக்கிறவரும் ஒரு ஒரு சமமான ஒரு தண்டனை பண்ணியிருந்தாங்கன்னா, வெள்ளையா இருக்கிறவங்களுக்கு வந்து குறைவான தண்டனையும் அந்த கருப்பினத்தில வந்து பத்து வருட சிறை தண்டனையும் கொடுக்க முடியும் இந்த செக்ஷன்ல. இது போக என்ன இருக்குன்னா, அந்த சிறைவாசிக்கு தெரியாமையே இந்த தண்டனையை கால அளவு வந்து அதிகப்படுத்துவாங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிறைவாசிக்கு வந்து தண்டனையில இருக்கிறாருன்னா அரசாங்கம் வந்து அவங்களுடைய சிறை தண்டனையை கால அளவு கம்மி பண்ணிட்டு தான் வராங்க. எந்த ஒரு இடத்துலயுமே வந்து ஒருத்தர் ஜெயில இருந்தாருன்னா அவருடைய தண்டனையை வந்து அதிகப்படுத்தல. அதாவது வேற கேஸ் இருந்தா மட்டும்தான் அதிகப்படுத்துவாங்க, அதே கேஸுக்கு எப்பவுமே அதிகப்படுத்த மாட்டாங்க. அதாவது இந்த சட்டம் வந்து அவ்வளவு சீக்கிரம் யாருக்குமே தெரியாது. இதை வந்து நீக்கிட்டாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நீக்கிட்டாங்க. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல நீக்கினாங்க? ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நமக்கு வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சு தானே அப்படிங்கிற கேள்வி இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம ஆங்கிலேயர்கிட்ட இருந்து சுதந்திரம் வாங்கினாலும் அவங்களுடைய சட்டத்தை வந்து கொஞ்ச நாள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தான் இந்தியாவுக்கு வந்து ஒரு தனி தனிப்பட்ட சட்டங்கள் கொண்டு வந்து ஒரு குடியரசு நாடா வந்து நம்ம அறிவிச்சோம். அதனால பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுலேயே இந்த சட்டத்தை வந்து ஆஹ் நீக்கிட்டாங்க. இதுதான் வந்து IPC ஐம்பத்தாறு சொல்லுது. இந்த சட்டம் வந்து இப்ப அமல்ல இல்லை, தெளிவா தெரிஞ்சுக்கிங்க. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஃபாலோ பண்ணிக்கிங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த IPC ஐம்பத்தி ஆறை பத்தி இன்னுமே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சுக்குவாங்க. இனி வரும் சட்டங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சில சட்டங்கள், அதிகப்படியான சட்டங்கள் வந்து நீக்கப்பட்டிருக்கும். ஏன்னா அது வந்து ஆங்கிலேயர் காலத்துல இருந்தனால அதை வந்து இந்தியர்களுக்கு வந்து நம்ம அமல்படுத்தலை. இந்த மாதிரி IPC செக்ஷன்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி.